Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து ஒரு காலிஃப்ளவரை வந்து வெட்டி இந்த அளவுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். ரொம்ப வந்து பெருசு பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் வந்து எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி போட பிடிக்குமோ அந்த மாதிரி சைஸில் வந்து எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் போட்டு வச்சிருக்கிறேன். வெந்நீர் நல்லா வந்து சூடாயிடுச்சு, கொதிக்கிற ஸ்டேஜ் வந்து வந்துருச்சு. இப்போ வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ வந்து தண்ணி நல்லாவே வந்து கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம கழுவி வச்சிருக்கிற இந்த காலிஃப்ளவர் வந்து இதில் வந்து சேர்த்துருவோம். இந்த மாதிரி உப்பு மஞ்சள் தூள் சேர்க்கும் போது காலிஃப்ளவரில் உள்ள அழுக்கு கிருமி எல்லாமே வந்து போயிடும். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்துக்கு அந்த சூட்லேயே வந்து அப்படியே வச்சுருவோம். இதுக்கு தண்ணி போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அவசியம் இல்லை. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் காலிஃப்ளவர் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஏற்கனவே வந்து காலிஃப்ளவரில் வந்து உப்பு வந்து போட்டு தான் ஊற வந்து வச்சுருக்கிறோம். பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸ், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நிறைய பேர் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து மைதா மாவு வந்து சேர்ப்பாங்க. மைதா மாவு வந்து சேர்க்காதீங்க, நல்லா இருக்காது. சூடாக இருக்கும் போது நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா இருக்காது. கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. மசாலா வந்து ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து லிக்யூடியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ரொம்ப கெட்டியாக வந்துச்சு அப்படின்னாலும் காலிஃப்ளவரில் எதுலேயுமே வந்து மசாலா வந்து ஒட்டாது. நம்ம பொரிக்கும் போதே தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலுமே நல்லா இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள், மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, இந்த அளவு பதத்தில் வந்து இருக்கணும். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இந்த காலிஃப்ளவர் தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். நல்லா தண்ணி வடிச்சிட்டு எடுத்துருவோம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு வந்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த மசாலாவில் வந்து இந்த காலிஃப்ளவரை வந்து சேர்த்துடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். சூடாக இருந்துச்சுன்னா அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூடாக இல்லை, வெது வெதுப்பாக இருக்குனால நான் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லா காலிஃப்ளவர்லையும் எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மசாலா வந்து நல்லா கோட் ஆகணும். அந்த அளவுக்கு ரொம்ப ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா உடஞ்சிரும். அகலமான பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு உடையாமல் கரெக்டாக வந்து மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மேரினேட் ஆகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம காலிஃப்ளவர் வந்து சேர்த்துடலாம். உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு ஒரு தடவை ரெண்டு தடவையே போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வந்து வரும். போட்ட உடனே பிரட்டி எதுவுமே போட்டுறாதீங்க, மசாலா எல்லாமே உடைய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் வெந்து செட் ஆனதுக்கப்புறம் பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்து கொஞ்சம் வெந்திருக்கும். இப்போ பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பிரட்டி போட்டாச்சு. இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லாவே வந்து வெந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. எண்ணெயோட சலசலப்புமே வந்து நல்லா குறைஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா எதுவுமே வந்து உதிரவே இல்லை. சூப்பராக இருக்கும். நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சுருவோம். இப்போ மீதி இருக்கிறதையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சமாக ஒரே ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். நம்ம இந்த மாதிரி கருவேப்பிலை பச்சை மிளகா சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்துருவோம். இப்போ நம்மளுடைய காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸாகவுமே சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.